அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அகதென்றேல் தவா அது மென்மேல் வரும். இது அவா அறுத்தல் என்ற அதிகாரத்திலே 37 368வது குறள். அவாவினை ஆற்ற அறுப்பின், இந்த ஆசையை வேறறுத்தல் என்று சொல்லுகிறார். ஆசைப்படாம வாழ முடியாது, ஆனா ஆசையாவே வாழக்கூடாது. அதுதான் வள்ளுவர் எண்ணம். ஆசைகளிலே அறம் உடைய ஆசையை வள்ளுவர் இன்னும் தப்பாவே சொல்லல. ஏன்னா அறத்தான் வருவதே இன்பம்னு சொன்னா அப்ப அங்க ஆசையும் வரக்கூடிய அறவழியில் வரக்கூடியது தப்புன்னு சொல்லல. ஆனா அவாவையே வாழ்க்கையா வாழ்ந்தா அது ஒரு தப்பு. அப்போ அங்க சொல்றார், அவாவினை ஆற்ற அறுப்பின், உன்னை தவறான பாதைக்கு இட்டு செல்லும், உன்னை கண்மூடி எங்கேயோ இட்டு செல்லும், அதை நீக்கினால் அன்றி உனக்கு பிறப்பு என்பது மீண்டும் மீண்டும் மீண்டும். எல்லாரும் யாரை கேட்டாலும் அடுத்த பிறவி பிறவா, இந்த பிறவி வேணும் அந்த பிறவி வேணும் இப்பெல்லாம் சொல்லுவாங்க. அது வேண்டான்னா நீ அறவழியில் ஆசை அறுக்க கற்றுக்கொள். இதுதான் வள்ளுவர்.